யஸ்யாபவத் பக்தஜனார்த்திஹந்துः பிதுர்த்வமன்யேஷ்வவிசார்யதூர்ணம் ஸ்தம்பேவதாரஸ்தமனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம் கொண்டு அங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளங்கிளரும் நீள்சோலை வன்பூம் கடிகை இளங்குமரன் தன்விண் நகர். 108 திவ்ய தேசங்களுக்குள்ளே அத்தியுதமான க்ஷேத்திரம். விண்ணகரும் வெக்கா விரிதிரநீர் வேங்கடம் மன்னகரும் மாமாட வேளுக்கை மன்னகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன்குடந்தை நீரேத்தான் தாழ்வு என்று 4 ஆழ்வார்களாலே விசேஷமாக மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பெருமாள் சோழசிம்மபுரத்திலே கடிகாத்ரி என்னும்படியான க்ஷேத்திரத்திலே மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள் புக்கானை புகழ்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் விசையிருந்த அக்காரக்கனியை அடைந்துய்ந்து போனேனே என்று ஆழ்வார்கள்லாம் பறக்க பேசும்படியான க்ஷேத்திரம் சோழசிம்மபுரம். சோளிங்கர்னு சொல்லும் இந்த காலத்தில். தக்கான் என்னும்படியான குளக்கரையிலே எம்பெருமான் எழுந்துள்ளிருக்கான். பெரிய மலையிலே யோகான்ற சும்மன் யோகாரூடம் அதிப்பிரசன்னவதனம் பூஷா சகசிரோஜ்வலம் என்பதாக யோகான்ற சும்மனாக அகோபில க்ஷேத்திரத்திலே இருக்கும்படியான நவமூர்த்திகளிலே அத்ரி பிருகு குத்ச வசிஷ்ட கௌதம காஷ்யப ஆங்கீரச ரிஷயா என்று சப்த ரிஷிகள் இந்த கடிகாத்ரி க்ஷேத்திரத்தில் தபஸ் பண்ணுச்சே அப்படியே நிருசிம்மனாக சேவை சாதிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அவர்களுடைய பிரார்த்தனைக்காக அகோபிலத்திலிருந்து கட்டிகா மாத்திரம் இங்கே எழுந்தருளியிருந்தால இந்த க்ஷேத்திரத்துக்கு கடிகாச்சல க்ஷேத்திரம் சோழ சிம்மபுரம் என்பதாக. சோழ சிம்மம் அற்புதமான நிருசிம்மன், தெள்ளிய சிங்கம் என்று திருவல்லிக்கேணியிலே திருமங்கை ஆழ்வார் கொண்டாடுகின்றார் நரசிம்மமூர்த்தியை. இங்கே அற்புதமாக மறையாய் விரிந்த விளக்கை, மறை என்று சொன்னால் வேதம், அந்த வேதத்தினுடைய உட்பொருளாக இருக்கக்கூடிய பரமாத்மா பெரிய மலையிலேயும் அவன் திருக்கையிலே இருக்கும்படியான சங்காழ்வான் சக்கரத்தாழ்வான் என்னும்படியான அந்த ரெண்டையும் சிறிய திருவடியாகிய அனுமனுக்கு அனுகிரகித்ததான க்ஷேத்திரம் இது. சின்ன மலையில் பெருமாள் யோகா ஆஞ்சநேய யோகப்பட்டையோடு அங்கே அனுமார் 2 பேர். பெரிய மலையில் அற்புதமாக நிருசிம்மன் சேவை சாதிப்பான். அவனுக்கு விசேஷமான பிரம்மோற்சவம் நடைபெறும்படியான இந்த தருணத்தில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஏகாதசி கூடிய நன்னாளிலே இந்த வருஷம், அதாவது குரோதி வருஷம் இந்த பிரம்மோற்சவம் நடக்கும்படியான 5ஆம் நாள் மாலை அற்புதமாக 12 மணி அளவிலே கருடாரூடனாக சேவை சாதிக்கிறான். அதற்கு ஸ்ரீமத் அழகிய சிங்கர்கள், அகோபில க்ஷேத்திரவாசிகள் அகோபிலத்தினுடைய நிருசிம்மனுடைய பிரசாதத்தை இந்த எம்பெருமானுக்கும் பகவானும் பண்ண வேண்டும் என்பதாக புடவை, சீரை, வேஷ்டி, புஷ்பங்கள், கந்தங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி அகோபில க்ஷேத்திரத்தினுடைய மகாத்மியமாக நிருசிம்மனுடைய மகோத்சவத்தில் பிரம்மோற்சவத்தில் கருட சேவைக்கு சன்மானமாக சமர்ப்பிக்கப்படுகின்றது. அந்த மகோத்சவத்தை நாமும் கலந்து கொண்டு உலக மக்கள் எல்லோருடைய க்ஷேமம், சந்தான சம்பதம் லக்ஷ்மீம் ஆயு ஆரோக்கிய பூர்விகாம் ஸ்ரீ நிருசிம்ம பதத்வந்தோ தத்யாது அத்வந்த வைபவம் என்னும்படியாக அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ பக்தோச்சிதன் அந்த யோகா நிருசிம்மனுடைய அனுகிரகம் இந்த உலக மக்கள் எல்லோருக்கும் நிறைவாக கிடைத்து எல்லா விதமான அஷ்டைஸ்வரியம் அஷ்டலக்ஷ்மி கட்டாட்சமும் நல்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எம்பெருமானுடைய திருவருளால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பதாக பிரார்த்தித்து லக்ஷ்மி நிருசிம்மன் திருவடியை இறைந்து நிற்கிறோம். மங்களானி பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
பயத்துல இருந்து அப்படியே வரணும். பயத்துல இருந்து அப்படியே வரணும். அதுதான் அதுதான்.
நிருசிம்மனுடைய ஐஸ்வர்யத்தை நிருசிம்மனுக்கே அவர் சமர்ப்பித்து அந்த நிருசிம்மனுடைய அனுகிரகம், ஆச்சாரியனுடைய அனுகிரகம், நம்முடைய இங்கே சன்னதியில் இருக்கும்படியான ஆச்சாரிய புருஷாருடைய அனுகிரகம், அர்ச்சக கைங்கரியவரால் தேவஸ்தானத்தில் சிப்பந்திகள் எல்லாருக்கும் லக்ஷ்மி நிருசிம்மனுடைய அனுகிரகம் நல்கி சந்தான சம்பதம் லக்ஷ்மீம் ஆயுர் ஆரோக்கிய பூர்விகாம் ஸ்ரீ நிருசிம்ம பதத்வந்தோ தத்யாது அத்வந்த வைபவம் என்பதாக லக்ஷ்மி நிருசிம்மனுடைய கிருபா கட்டாட்சம் சர்வாபீஷ்டம் எல்லோருக்கும் நல்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ரெண்டு வார்த்தையை சொல்லும்படியான பாக்கியத்துக்கு தலையல்லால் கைமாறில்லேனே என்று ஆச்சாரிய அனுகிரகம் எல்லாருக்கும் நல்க வேண்டும் பிரார்த்திச்சு அடியேன் பூர்த்தி பண்ணிக்கிறேன். மங்களானி பவந்து.
கோவிந்தா கோவிந்தா.